என் குலதெய்வமான குளந்தாளம்மனை போற்றி, பெரிய கருப்பணசாமியை போற்றி, அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். உபசயஸ்தானத்தில் செவ்வாய். ஏன்னா உபசயஸ்தானம்னாவே எல்லாத்துக்கும் தெரியும். இருந்தாலும் அது என்ன அப்படின்னாக்கும் 3, 6, 10, 11 இந்த 4 பாவம் லக்கணத்தில் இருந்து ஸ்தானம் அப்படின்னு சொல்லலாம், பாவகம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? பாவகாதிபதி ஸ்தானாதிபதி இப்படிலாம் வரும். பாவகம்னாலும் அதான், ஸ்தானம்னாலும் அதான், அது தெரிஞ்சுங்க. அப்போ லக்கணத்தில் இருந்து எண்ணும் போது லக்கணத்தை சேர்த்து தான் எண்ணணும். லான்னு போட்டிருக்கோம் ஜாதகத்தில். அந்த லக்கணத்தில் இருந்து எண்ணும் பொழுது 3ஆம் இடம், 6ஆம் இடம், 10, 11ஆம் இடம். இந்த இடம், அந்த இடம், இடம் அப்படிங்கிறதும் ஸ்தானம், பாவம் இப்படிலாம் அதுக்கு இப்படி சொல்லுவாங்க. இப்போ இந்த பாவகத்தில் அப்படிங்கும்போது அந்த இடத்த குறிக்கிறதா, சரிங்களா? இந்த ஸ்தானத்தில் அதுவும் அந்த இடத்த தான் கொடுக்குறது. அப்போ நம்ம என்ன போட்டிருக்கோம்? உபசயஸ்தானம், அந்த ஸ்தானத்தில் செவ்வாய் இருந்தால். அடுத்து வேணால் சனியை பார்க்கல, ரெண்டே ஒன்றா போட்டோம்னா குழப்பமாகி போயிடும். சனி செவ்வாய் அப்படி போடலாம், அது அப்படி போட்டால் கொஞ்சம் குழம்பி போயிடும். இந்த பாவகம் வலுத்தா போதும் வரும். அப்புறம் இது ஒரு நல்ல பலன். அது சரி, இது மட்டும் வலுத்தா போதுமா? லக்னம் கெட்டு போயிட்டு லக்னாதிபதி கெட்டு போயா என்னங்கன்னா, இது வந்து வாதம் மாதிரி. அதாவது ஒருவர் நல்லா இருக்கணும்னா லக்னம் வலுவாக இருக்கணும், லக்னாதிபதி வலுவாக இருக்கணும். அது கூட 3, 6, 10, 11ஆம் பாவகத்தில் இங்கே செவ்வாய் இருக்கும் பொழுது, இப்படி செவ்வாய்னு எடுப்போம். இந்த மாதிரி செவ்வாய் இருக்குது, இப்போ அதோடைய பலனை சொல்லியா பார்க்கலாம் அப்படின்னா, செவ்வாயோட காரகத்தம், அதோட காரகம் அப்படின்னா, காரகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அது என்ன அப்படின்னா அந்த கிரகத்தோடைய வேலை அப்படின்னு எடுக்கலாம். காரகம், காரகம், காரம், கர்மம் இப்படிலாம் என்ன வேலை, அது என்ன மாதிரி செய்யும். இப்போ செவ்வாவோட தன்மை என்ன அப்படித்தானே தானே எடுக்கலாம். இப்போ மிளகா பொடியோட தன்மை என்ன அப்படின்னா, கொஞ்சம் கண்ணில் போட்டால் என்ன செய்யும்? எரியும். நாக்கில் வச்சா உரைக்கும். இது மிளகா பொடியோட தன்மை, அதோட சுவை அப்படி எடுக்கலாமா? அதே மாதிரி செவ்வாயோட காரகம் என்ன, அதோடைய நிறம் என்ன, அதோடைய சுவை என்ன, அதோடைய என்ன காரம், வேகம், கோபம், குணம், அவசரம், நிலம், பூமி, வீடு, சொத்து பத்து, அரசியல், அரசாங்கம், அரசாங்கம் அதிகாரி, காவல்துறை. காவல்னு எடுத்துக்கிட்டால் எல்லாமே வந்துடுது காவல். அதில் ஒவ்வொன்றா பிரிக்க வேணாம், மிலிட்ரி எடுக்க வேணாம். காவல் காவல் காவகாக்கக்கூடிய அனைத்தும் செவ்வாயே. அப்படி எடுங்க, அதில் எத்தனையோ வகையில் எடுத்துக்கலாம். ஸ்போர்ட்ஸ், விளையாட்டு, அது செவ்வாய். ஒருத்தர் வந்து விளையாட்டில் பரிசு, இப்போ கபடியில் ஒரு பெண்மணி வாங்கியிருக்காங்கன்னா அவங்களுக்குலாம் நீங்கள் ஜாதகத்தை, அதுக்கு பேரே கார்த்திகா, கார்த்திகை நட்சத்திரம், கார்த்திகைனா சூரியன். அப்போ அந்த இடத்துல என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏன் அதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த செவ்வாய் வலுத்தாத்தான் வந்து விளையாட்டு வீரர், ஒரு விளையாட்டு துறையில் விளையாடக்கூடியவர். அப்போ இவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி செவ்வாய் வலுப்பெற்று இந்த மாதிரி ஸ்தானத்தில் வலுப்பெற்றிருந்தால், உபஸ்தய ஸ்தானத்தில் வலுப்பெற்றால், அவங்க ஜாதகத்தில் செவ்வாய் வலுப்பெறும் போது இது ஏதாவது ஒரு துறையில் கொண்டு போய் உயர்ந்த நிலையில் கொண்டு போய். 10ஆம் இடத்தில் செவ்வாய் திக்பலம் பெறுகிறார். அந்த இடத்துல ஆட்சி உச்சத்துக்கெல்லாம் வேலையே கிடையாது. 10ஆம் இடத்துல செவ்வாய் திக்பலம் பெறுகிறார். அதில் வந்து இயற்கை சுபரான சுக்கிரன் அல்லது குரு, வளர்புற சந்திரன் முதன்மையான யோகம், பௌர்ணமி சந்திரன், இந்த மாதிரி கிரகங்கள் தொடர்பு கொள்ளும் பொழுது ஒரு நல்ல பலன். அப்போ நல்ல வேலையில் இப்போ 10ஆம் பாவத்தை எடுக்கிறோம், உபஸ்தய ஸ்தானத்தில் 10ஆம் பாவத்தை எடுக்கும்போது நல்ல வேலை கிடைக்கும். அந்த திக்பலமும் பெறுகிறார். அந்த இடத்துல ஆட்சி உச்சமாக இருந்தால் அது வேற படிநிலைகள் தான் எடுத்துக்கணும். அதாவது அடுக்கு நிலைகள், அடுக்கடுக்காக அடுக்கடுக்காக ஸ்டெப்பு ஸ்டெப்பாக தான் பார்க்க முடியும். ஒவ்வொருத்தருக்கு அதே 10ஆம் இடத்துல செவ்வாய் இருக்குது, அவர் போயிட்டு ஒரு செவ்வாயோட காரத்தகமான ஒன்றும் இல்லை, கட்டட வேலைக்கு மணலையும் சிமெண்ட்டையும் கூட்டு கொடுக்குற அந்த கலவை கூட்டினார்ல, அதை கலவை மிக்சி பண்ணி கொடுக்குறவருக்கும் செவ்வாய் தான் வேணும். அந்த செவ்வாய் வந்து அங்கே பாவரோடைய சேர்ந்திருந்து அங்கே இருந்தால் அந்த சித்தாளு வேலைக்கு போவார். அதாவது அந்த வேலையை நான் குறை சொல்லவில்லை, ஒரு படிநிலை. அதே செவ்வாய் 10ஆம் பாவகத்தில் இருந்து குருவோடு சேர்ந்திருந்து அல்லது சுக்கிரன் வளர்புற சந்திரன்லாம் தொடர்பு கொள்கிறாங்க, அவர் அதிகாரியாக இருப்பார், அரசாங்க அதிகாரி, உயர் பதவியில் இருப்பார்.
அதில் சனியும் வலுத்து ராகுவும் வலுக்கும் பொழுது இதில் தொடர்பு கொள்ளும் போது டாக்டர் ஆகிறார். கழுத்தில் அந்த மாலை மாதிரி ஒன்றை தொங்க விட்டுக்குவார். ஸ்டெதஸ்கோப் அதுக்கு பேர், நம்ம அதிகமாக படிக்கல, அந்த இது மீட்டர் வச்சு பார்க்குறாங்கல்ல, அந்த இதை கழுத்தில் போடுவார். டாக்டருக்கு சனி வலுக்கணும். அதாவது செவ்வாய் சனி ராகு தொடர்பு அதில் வலுப்பெற்றிருக்கணும். டாக்டர் அப்படி எடுத்து போய்கிட்டே இருக்கலாம். இப்போ உபசயஸ்தானம் மூன்றாம் இடம். அப்படி ஒவ்வொரு பாவத்துக்குள்ள காரத்தை பார்த்துருவோம். ஏன்னா பார்த்தா அது வெற்றி பெற்றா எப்படி அப்படின்னா, வெற்றியை கொடுக்கக்கூடிய இடம் மூன்றாம் பாவகம். தைரியம், வீரியம், கீர்த்தி, புகழ், வெற்றி இதை கொடுக்கக்கூடிய இடம் மூன்றாம் இடம் தான். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆறாம் பாவகம் அதில் வந்து ருண ரோக சத்ரு இருக்குது. ஒருத்தருக்கு வந்து ஆறாம் பாவகத்தில் கிரகங்கள் வலுப்பட்டு இருந்து சுபரோடைய பார்வை விழுந்து அந்த இடத்துல சுபக்கிரகங்களுடைய தொடர்பு கொண்டு நல்ல நிலையில் இருக்கும் பொழுது நிரந்தர வேலை கிடைக்கும். சரி, இவ்வளோலாம் உழைச்சி இப்படி வரும்போது இங்கே வேலை 10ஆம் பாவகம். அது நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கர்மஸ்தானம் அப்படின்னா தொழிலுக்குள்ள பாவகம், அதுதான் 10ஆம் பாவகம். அப்போ 10ஆம் பாவமும் வலுப்பெறும் பொழுது இங்கே தைரியம் வீரியம் இதெல்லாம் இருக்குது. இந்த ஆறாம் பாவகம் வந்து நிரந்தர வேலையை கொடுக்கக்கூடிய இடம். அந்த தொழில் இவர் நல்லா வேலை செய்வாரா, நல்லா வேலை அமையுமா அப்படிங்கிற பாவகம் 10ஆம் பாவகம். இதுவும் வலுக்கப்படுகிறது. அப்போ தைரியமான ஆள், நல்லா எதிலையும் துணிவான ஆள், வேலைக்கும் இருக்குது, வேலையும் கிடச்சிருச்சு. அப்போ 11ஆம் பாவகம் லாபஸ்தானம். அதில் நிறைய 11ஆம் இடத்துல எடுக்கலாம். மூத்த சகோதரர்கள், இரண்டாவது மனைவி, மூத்த மனைவி, இரண்டாவது மனைவி, அதுக்கு மட்டும் மனைவிக்கு இரண்டாவது மனைவி வரும். அதில் வந்து ஒருத்தர் பொருளாதாரத்தை குறித்து பார்க்கக்கூடிய பாவகம் 11ஆம் பாவகம். நம்ம இங்கே உபஸ்தயஸ்தானம் அந்த இதை பார்க்கும் பொழுது ஒருத்தர் பொருளாதாரம் சம்பாரித்து அதை பாதுகாப்பாக வைத்து கொள்ளுவாரா அல்லது செலவு பண்ணுவாராங்கிறது 11ஆம் இடம். இந்த பாவம்லாம் வலுத்திருந்து லக்னாதிபதி, இதில் தான் லக்னாதிபதி தொடர்பு கொள்ளணும்னு அவசியம் கிடையாது. பஞ்சமாதிபதிகள் 5ஆம் இடத்துக்கு அதிபதி, 9ஆம் இடத்துக்கு அதிபதி, லக்னாதிபதி எங்காது. ஏன்னா இதெல்லாம் அனுபவிக்கணும்னா லக்னாதிபதி வலுவாக இருக்கணும்.
இப்போ லக்கணமே கெட்டு போய் லக்னாதிபதி நீச்சம் பெற்று அங்கே எந்த இதுவும் நம்ம பாவரோடைய தொடர்பு போட்டு லக்கணமும் கெட்டு போய் அதில் கொஞ்சம் ராசிலாம் இந்த மாதிரி இருக்கும்போது, இது ஜோதிடம்னா இதை மட்டும் நம்ம பார்த்துட்டு ஒன்றும் பலன் சொல்ல முடியாது. இது ஒரு உபஸ்தய ஸ்தானத்தை பற்றி பேசுகிறோம். இப்படி இருந்தால் அது வெற்றியை கொடுக்கும், நல்ல வருமானத்தை கொடுக்கும் அப்படின்னு எடுத்துடுறோம். அங்கே லக்கணமும் கெட்டு ராசியும் கெட்டு லக்னாதிபதி ராசிக்கு அதிபதிகள் வரலாம். கெட்டு போன ஜாதகத்தில் எவ்வளோத்திற்கு இப்போ எப்படியான இங்கே வலுக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி இருந்தாலும் இப்போ சொல்லியா நீ பலனை அப்படின்னு எடுத்துகிட்டு வந்தோம்னா எந்த விதி விலக்கு நிறையா இருக்குது. எந்த ஒரு ஜாதகம் பார்க்கணும்னாலும் முதல்ல பார்க்கக்கூடியது லக்கணம், ராசி, லக்னாதிபதி, ராசிக்கு அதிபதிகள். லக்ன வலுவாக இருக்கா, லக்னாதிபதி வலுவாக இருக்காரா, ராசி வலுவாக இருக்கா, ராசிக்கு அதிபதி வலுவாக இருக்கிறாரா, இந்த 4 பாவகம். அதற்கு அடுத்தபடியாகத்தான் நம்ம என்ன எதை பற்றி பார்க்குறோமோ அந்த பாவகத்துக்குள்ளே உள்ளே போவோம். அப்புறம் கோச்சாரம், தசாபுத்தி. ஏன்னா இது இங்கே தேவையில்லாத இருந்தாலும் நம்ம சொல்லணும். ஏன்னா ஒருத்தர் வந்து இப்போ எனக்கு மூன்றாம் இடத்துக்கு அதிபதி அங்கே ஆட்சியாக இருக்கிறார். இப்போ மூன்றாம் இடம் கன்னியெல்லாம் வந்துருச்சுன்னா அந்த இடத்துல புதன் இருக்காருன்னா அவர் உச்சமும் அங்கதாயா இருக்கார், திரிகோணமும் அங்கதாயா இருக்குது, ஆட்சியும் அதான், புதன் எனக்கு வலுக்கப்பட்டிருக்கார். இப்போ மூன்றாம் இடம்னு என்ன எதுக்கு வரும்? கடகத்துக்கு வரும். அப்போ ஆறாம் இடம்னு வர்றது என்ன வரும்? குரு வரும். அப்போ குருவும் புதன் கூட இணைகிறார், அல்லது புதன் அங்கே இருக்கட்டும், இல்லை புதன் வந்து ஆட்சி பெற்ற குருவோடையும் இணையலாம். கடகத்துக்கு தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். 10ஆம் இடத்துக்கு அதிபதி யார் வருகிறார்? செவ்வாய் வருகிறார். 11ஆம் இடத்துக்கு அதிபதி சுக்கிரன் வருகிறார். இப்போ இந்த கிரகங்கள் இந்த பாவகத்தில் தொடர்பு கொள்ளும்போது வலுப்பெறும் பொழுது, வலு பெறுங்கிறது அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படின்னா, ஒரு வலுத்த மனுஷன்டா, ஒரு தைரியமானவன்டா, அவனுடைய உடம்பு வாகு உள்ளவன், நோய் நொடி இல்லாதவன், ஒரு பலசாலி அப்படிங்கிறோம்ல. அவன்கிட்ட மோதிரால அவன் நல்ல ஆரோக்கியமானவன்டா, பலசாலிடா, அவன் கையை போட்டால் போதும்னா, அதே மாதிரி அந்த கிரகத்தோடைய வலுவுங்கிறது. அந்த கிரகம் பலமாக இருக்கா இல்லை நோஞ்சானா இருக்கா, அவன் ஓடுறதுக்கு தைரியமானவனா இல்லை அவனால் ஓட முடியாதா? இப்போ ஆளை பார்க்குறாங்கல்ல, இப்போ ஒரு மிலிட்ரிக்கு ஆள் எடுக்கணும்னா அவனுடைய உடல் தகுதியை பார்த்தானே மிலிட்ரிக்கு ஆள் சேர்க்குறாங்க. அதே மாதிரி ஒரு கிரகத்தோடைய உடல் தகுதியை பார்த்தா பலன் எடுக்க முடியும். ஜோதிடருக்கு அதான் வேலை. நம்ம வாட்டில் அப்படி பார்ப்போம். கல்யாணத்தை பற்றி அது ஏழாம் பாவத்தை பற்றி பேசும்போது பார்ப்போம். இப்போ இங்கே உபஸ்தய ஸ்தானம் ஒன்று வந்துருச்சு. அதுக்கு கதாநாயகன் முதல் பாவகமே மூன்றாம் இடம் தான். ஏன்னா அங்கே தான் தைரியம், வீரியம். இப்போ மூன்றாம் இடத்தில் ஒரு கிரகம் இருக்குது. இப்போ கடகத்தை வச்சு பேசும்போது 10ஆம் இடத்துக்கு அதிபதி செவ்வாய் போய் மூன்றாம் இடத்தில் இருக்கிறார்.
ஐயா மூன்றாம் இடத்துல இருக்கிறாரு, நீ சொன்ன மாதிரிலாம் இல்லை அப்படின்னா அங்கே சனி கூட சேர்ந்துட்டாரு. வீடு கொடுத்த புதன் போய் நீச்சம் பெற்று போயிட்டாரு. புதனுக்கு நீச்சம் எங்கே இருக்குன்னா மீனத்தில் நீச்சமாகிறாரு. அந்த மூன்றாம் இடத்துக்கு அதிபதியை வந்து நீச்சம் பெற்ற சனியை அந்த சனியும் செவ்வாயும் தொடர்பு கொள்கிறாங்க. அதே மாதிரி குரு அவர் அப்படியே மகரத்தில் போய் இருந்துட்டார். சுத்தம். நீ தானே சொன்ன இணைஞ்சிச்சுன்னா இப்போ 3 பேர் இணைஞ்சிருக்காங்க பண்ணு பலனை சொல்லியா அப்படின்னா, புதன் அங்கே இருக்கிறதுக்கும் நான் சொன்ன மாதிரி இங்கே இருக்கிறதுக்கும் இப்போ பாருங்கள், ஒரு சின்னதுதான் உதாரணம் தான். கடக லக்கணத்தை எடுக்கும்போது 6ஆம் இடத்துக்கு அதிபதி குரு போய் நீச்சமாகி போயிடுறார். அங்கே 10ஆம் இடத்துக்கு அதிபதியான செவ்வாய் போய் செவ்வாயும் சனியும் சேர்ந்து மூன்றாம் இடத்தில் இருக்கிறார்கள். அந்த மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய மூன்றாம் இடத்துக்கு அதிபதி நீச்சம் பெற்று மீனத்திலிருந்து பார்க்கும் பொழுது இப்போ 10ஆம் இடத்துக்கு அதிபதியும் மூன்றாம் இடத்துக்கு அதிபதியும் தொடர்பு கொண்டால் நல்ல யோகம்னு சொல்றியா, இப்போ சொல்லியா யோகத்தை அப்படின்னா 10ஆம் இடத்துக்கு அதிபதியும் 6ஆம் இடத்துக்கு அதிபதிலாம் இப்போ எப்படி தொடர்பு கொள்கிறாங்க, இப்போ நீ யோகத்தை சொல்லு அப்படின்னாக்கும் அது வாதத்துக்கு வேணால் நல்லாயிருக்கும். இப்போ வந்து குருவும் பார்க்குறாரு. எங்கே பார்க்குறாரு? மூன்றாம் இடத்தை 9ஆம் பார்வையாக. கடகலக்கணத்துக்கு 6ஆம் இடத்துக்கு அதிபதி தன் வீட்டுக்கு 2ல் இருந்து அப்போ அவர் வந்து எல்லாத்தையும் தொடர்பு கொள்கிறார். மூன்றாம் இடத்துக்கு அதிபதியை தொடர்பு கொள்கிறாருன்னா மூன்றாம் இடத்துக்கு அதிபதி நீச்சம் பெற்று மூணாம் இடத்தை பார்க்குது. குரு மகரத்தில் இருந்து கொண்டு 9ஆம் பார்வையாக கன்னி பாகத்தை, அதே மூன்றாம் பாவம் கடகத்துக்கு கன்னியை பார்க்கிறது. கன்னியில் அந்த கன்னி ராசியில் 10ஆம் இடத்துக்கு அதிபதியான செவ்வாய் இருக்கிறார். முடிஞ்சு. அந்த இடத்துல நம்ம சனியும் போட்டிருக்கோம், சொல்லவே தேவையில்லை. இவ்வளவு கெட்டு போய் இருந்து லக்னாதிபதி வலுவாக இருக்கிறார் சந்திரன். அவர் மட்டும் ஏதோ ஒரு கொஞ்சம் வலுவாக இருக்கார். அப்படிங்கும்போது இதுக்கு இப்போ நீ பலனை சொல்லி, ஆனால் அவர் நல்லா தான் இருப்பார். ஒரு உயிரோடு இருப்பார், வாழுவார், போவார், ஒரு வேலைகளை நான் இதுக்கு மேலே மற்றதெல்லாம் பார்க்கணும். இந்த உபஸ்தயஸ்தானம் இங்கே இவருக்கு வேலை செய்யாது. இப்படி ஒவ்வொன்றா எடுக்கணும். இப்போ பாடம் இப்போ நம்ம படிக்கிறோம், ஒரு புஸ்தகத்தை எடுத்து பார்க்குறோம். உபஸ்தயஸ்தானம், அதில் கிரகங்கள் இருந்தால் தொடர்பு கொண்டா லாபம்னு அங்கே எழுதியிருக்கு. நம்ம இந்த கிரகமெல்லாம் இருக்குது, யோகம்னு எழுதியிருக்குது, நமக்கு ஒன்றுமே நடக்கலைன்னா இப்போ நான் சொன்ன மாதிரி நம்ம ஒரு சும்மா எனக்கு யாவும் வர்றதை அப்படி சொல்லி போட்டு பார்த்து அப்படியே வச்சுட்டு சொல்கிறேன். இப்போ இந்த மாதிரி ஜாதகம் பார்க்கணும். சரி, இது வலுத்து இருக்குது, லக்கணம் கெட்டு போச்சு, இல்லை இது ஜோதிடம். நூல் பிடிச்ச மாதிரி நான் நிறையா வீடியோவில் சொல்லிட்டு இருக்கேன். நூல் பிடிச்ச மாதிரி இல்லை, இல்லாட்டி ஒரு கோடை போட்டு அதுலேயே போயானா ஜோதிடம் போய் பலன் சொல்ல முடியாது. 12 கட்டம், 27 நட்சத்திரம், அந்த 12 நவக்கிரகங்கள், அதாவது 12 ராசிக்கு உள்ள அந்த கிரகங்கள் வலிமை, லக்கணம், ராசி, கோச்சாரம், திசா புத்தி, அப்புறம் அந்த 108 பாதத்துக்குள்ளெல்லாம் போகலாமா அப்படின்னா என்ன பாதச்சாரம் வாங்கிருக்கலாம், போகலாம், அதை பற்றி கவலை இல்லை. அதுக்கும் ஒரு ஏன் அதை போய் விடுவானே. அப்புறம் இதுக்கு மேலே திதிகரணம் யோகம் அதையும் பார்ப்பாங்க, என்ன யோகம் பெற்றிருக்குது, என்ன திதி வாங்கியிருக்குது, இப்படி நிறையா பார்த்து தான் பலன் எடுக்க முடியும். அப்போ ஜாதகத்தை இப்போ நான் இங்கே ஒரு பலன் சொல்லிட்டேன். உபஸ்தயஸ்தானத்தில் கிரகங்கள் வலுப்பட்டிருந்து அந்த அதிபதிகள் நல்லா வலுவாக இருந்து ஒன்றோடு ஒன்று தொடர்பு கொள்ளும்போது இது ஒரு யோகம். ஒவ்வொரு பாகத்துக்கும் பிரித்து சொல்லிட்டேன் முதல்ல. இது ஒரு யோகம், இது நல்லா அந்த ஸ்தானம் மட்டும் வலுவாக இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம மூத்த ஜோதிடர்களும் மீட்டிங்லலாம் அந்த மேடையிலலாம் பேசுவாங்க. அப்போ நம்ம ஜாதகத்தை எடுத்துகிட்டு பார்ப்போம். லக்கணம் லான்னு போட்டுருச்சு, எண்ணுவோம், மூணாம் படம், அவர் சொன்ன கிரகம் இங்கே செவ்வாய் இருக்குது. இப்போ கண்ணியே இப்படி கடகத்தை பற்றி பேச செவ்வாய் இருக்குது. அதில் ஒன்றே ஒன்று நம்ம எக்ஸ்ட்ரா தூக்கி போட்டிருக்கோம். யாரை தூக்கி போட்டிருக்கோம்? செவ்வாயை தூக்கி போட்டிருக்கோம். இது சனியை மட்டும் அங்கே எக்ஸ்ட்ரா பண்ணிருக்கோம். மூன்றாம் இடத்துக்கு அதிபதியை மீனத்தில் போட்டோம். நீச்சந்தேன். வீடு கொடுத்தவனும் நீச்சந்தேன், குருவும் நீச்சந்தேன். அவன் ஏன்னா ஆறாம் இடத்துக்கு அதிபதி அப்படி போடு. இவங்கெல்லாம் தொடர்பு கொள்கிறாங்க மூன்றாம் இடத்தோட. எப்படியா தொடர்பு கொள்ள அல்ல, 50 பேர் தொடர்பு கொண்டாங்க. இதில் நம்ம சுக்கிரனை மட்டும் விட்டுருக்கோம். சுக்கிரன் வந்து இதில் ஏன்னா புதன் அங்கே போட்டுக்கிட்டு சுக்கிரன் இங்கிட்டு போட முடியாது. புதனுக்கு பக்கத்தில் தான் சுக்கிரன் எங்கேயாவது வைக்கணும். அவர் இப்போ புதனை நம்ம மீனத்தில் போடும்போது சுக்கிரன் எங்கே இருப்பார்? மேசத்தில் அல்லது கும்பத்தில் தான். இந்த 3 கட்டத்துக்குள்ளே தான் போட முடியும், ஒன்றும் பண்ண முடியாது. ஆகனால பலன் எடுக்கும்போது நிறைய விஷயங்கள் பார்க்கணும். இந்த மாதிரி வலுத்திருந்தால் கண்டிப்பாக யோகம், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அது பார்க்க தெரியணும் ஜோதிடம். சரிங்களா? சரி, நமது யூடியூப் சொந்தங்கள் அனைவரும் வளமுடன் வாழ்வீர்கள், நன்றாக இருப்பீர்கள். நன்றி, வணக்கம்.